வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு எங்க வந்திருக்கிறோம் என்று சொன்னால் ஒரு மரக்கறி செய்யற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அங்க என்னெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் முக்கியமான விஷயங்கள் இருக்குதுன்றத வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். நாங்கள் இப்ப நிக்கிற வீடு ஒரு விவசாயிர வீடு. எல்லாரும் ஆசைப்பட்டு கேட்டிருந்த நீங்கள் சுவிஸ்ல வந்து விவசாயிகள வாழ்க்கை எப்படி இருக்கும், ஒரு கிராமத்துல இருக்கிறவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு அதைத்தான் நாங்க காட்ட போறோம். ஒரு சுவிட்சர்லாந்துல இருக்கிற விவசாயி, அதுலயும் கிராமத்துல இருக்கிறவங்களோட ஒரு வீடு இப்படித்தான் இருக்கும். அவங்க எப்படியான வகையான சாமான்கள் பாவிக்கிறாங்க, அந்த வீடு எப்படியான முறையில இருக்கும் அவங்களோட வீடு, ஆஹ் அவங்க என்னென்ன தேவையாய் அவங்களோட விவசாயத்துக்கு என்னென்ன சாமான்கள் பாவிக்கிறாங்க என்றதை பற்றி வாங்க பார்ப்போம். சுவிட்சர்லாந்த பூர்வீகமாக கொண்ட இவங்கள் பரம்பரை பரம்பரையா இந்த விவசாயத்தை செய்து வராங்க. இவங்களுக்கு அடுத்த தலைமுறை வேற வேலைகள் செய்திருந்தாலும் அவங்க இந்த வேலையை விடாமல் இதைத்தான் அவங்க அவங்களோட முதலீடா செய்து கொண்டு வராங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து அவங்க வீட்டுக்கு முன்னால வீட்டு தோட்டங்கள் நிறைய செய்திருக்கிறாங்க. வீட்டு தோட்டங்கள் செய்து மரக்கறிகள் எல்லாம் அவங்க பழுத்த உடனே ஆஞ்சு முன்னால வச்சு அதை இலவசமாக கொடுக்குறாங்க. இலவசமாக கொடுக்கறதோட சேர்த்து நாங்கள் ஃப்ரெஷ்ஷா உடனே அந்த மரக்கறிகளை பிடுங்கி எங்கட கையால பிடுங்கி எடுக்கிற மாதிரியும் அதையும் செய்து வச்சிருக்கிறாங்க. வாங்க பார்ப்போம். இடத்துல நிறைய தக்காளி செய்திருக்கிறாங்க. நல்ல பெரிய இனமா வர தக்காளி செய்திருக்கிறாங்க. இன்னும் இது பழுக்க ஆரம்பிக்க இல்லை, ஆஹ் கொஞ்சம் சின்னனா தான் இருக்குது. இந்த இடத்துல தக்காளியை எல்லாம் வாரவங்களுக்கு வந்து இலவசமா தான் கொடுக்குறாங்க இந்த தக்காளி எல்லாம். அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட மனநிலைமைக்கு ஏற்ற மாதிரி சில வகையான மிருகங்களை வளர்க்குறாங்க. ஆஹ் அது முயல், எலி, பூனை போன்ற வகையான மிருகங்களை இந்த இடத்துல வளர்த்து கொண்டிருக்கிறாங்க. நாங்க பார்த்து கொண்டிருக்கிறது முயல்.
பார்த்து கொண்டிருக்கிறது இது வந்து பஸ்லிகோம் என்று சொல்லுவாங்க. இது மிண்டிட ஒரு வகை இனம் தான். இத்தாலியன் சாப்பாட்டுக்குள்ள நிறைய வகையா இதை சேர்த்து கொள்வாங்க. பீட்சா போன்ற சாப்பாடுல சேர்ப்பாங்க. இது ரெண்டு வகையில இருக்குது, ரெண்டு கலர்ல இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லா தக்காளி தான் இருக்குது. நல்லா பழுத்து போயிருக்குது தக்காளி. ஆஹ் பழுத்ததெல்லாம் ஆஞ்சு வச்சிருக்கிறாங்க. நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மரம் வந்து செம்பருத்தி. இந்த செம்பருத்தி நிறைய பூக்கும். இந்த வெயில் காலத்துல நிறைய பூக்கும் இது. இந்த செம்பருத்திய அவங்க காய போட்டு தே ஏதாவது செய்யறதுக்கு, குடிநீர் செய்யறதுக்கு இதை எடுத்துக்கொள்வாங்க. இதுல நிறைய கலர் இருக்குது. இது பர்பிள், இந்த இடத்துல இருக்குது வெள்ளை. அழகா இருக்கும் பார்க்க. நிறைய பூத்திருக்கும். இப்ப பூத்து ஓஞ்சிட்டுது, நிறைய பூத்திருக்கும். நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது பெரிய சீரகம். பெரிய சீரகம் இப்படித்தான் எடுக்கிறாங்க. இந்த பூவில இருந்து அழகா இப்ப வந்து கொண்டிருக்குது. நல்லா இன்னும் கொஞ்சம் முத்தினத்துக்கு பிறகுதான் இந்த பெரிய சீரகத்தை எடுப்பாங்க. இந்த இது கொஞ்சம் நல்ல பெருசா இன்னும் நீளமா வளர்ந்ததுக்கு பிறகுதான் இது பெரிய சீரகமா வரும் எங்களுக்கு. நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு வந்து இருநூறு வருடங்களுக்கு மேற்பட்ட ஒரு வீடுண்டு. ஆஹ் இந்த விவசாயிற வீடு தான் இது. விவசாயி இப்ப வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவங்கள் வந்து காலையில எட்டு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் அவங்களோட வேலையை செய்து கொண்டே இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான ஆட்கள், வேலை ஆட்களை எல்லாம் அவங்க நடுற நேரமும் அதே நேரம் அந்த பயிர்கள் எல்லாம் களை எடுக்கிற நேரங்கள் அப்படியான டைம்ல ஆட்களை கூப்பிட்டு நெட்ல அனௌன்ஸ் பண்ணி ஆட்களை வேலைக்கு எடுப்பாங்க. இந்த வீடை பார்த்தீங்கன்னு சொன்னா முற்று முழுதா பலகையால செய்யப்பட்ட வீடு. மூன்றடுக்கு மாடி வீடு இது. இந்த வீடு வந்து எல்லாம் பலகையில தான் இருக்கும். ஆஹ் உள்ள வெளியில எல்லா இடமும் பலகையாவே இருக்கும். இந்த வீட்டுக்குரிய தேவையான சூடு எல்லாமே விறகுல இருந்து தான் போகுது. விறகை எரிச்சு அது மூலமா தான் இந்த வீட்டுக்கு சூட்டை எடுத்துக்கொள்றாங்க குளிர்காலத்துல. நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இதுதான் அவங்களோட ஸ்டோர் ரூம். இந்த இடத்துலதான் அவங்களுக்கு தேவையான மெஷின் மெஷினரிகள், அதோட சேர்த்து விறகுகள், அவங்க வேலை செய்து முடிச்சதுக்கு பிறகு அவங்களோட பயிர் தானியங்களை கொண்டு வந்து பாதுகாத்து வைக்கிற இடங்கள் எல்லாம் இதுதான். ஆஹ் இது வந்து ஒரு ஒரு நட்ஸ் உண்டு. இதை உடைச்செடுத்து அதையும் அவங்க விற்பனை செய்யறாங்க. நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது முள்ளங்கி. இப்பதான் முள்ளங்கி வந்து வருகுது. இதெல்லாம் நாங்க விரும்பினால் எந்த அளவுக்கு வேணுமோ எங்களோட அளவுக்கு எங்களோட சமையலுக்கு ஏற்ற மாதிரி இங்க இருந்து நாங்கள் பிடுங்கி கொண்டு போகலாம்.
இந்த நாங்க பின்னால பார்த்து கொண்டிருக்கிற ட்ரெயின் வந்து சாமான்கள் கண்டெய்னர்ல கார்கோ ட்ரெயின். இது கண்டெய்னர்ல அடைச்சி போய் கொண்டிருக்குது. நல்ல நீளமா நிறைய தூரம் போய் கொண்டிருக்குது. சுவிஸ் ஃபுல்லா எல்லா இடமும் ட்ரெயின்ல கார்கோ போகும். இவ்வளவு அழகா தோட்டங்களை செய்து அழகா பராமரிச்சு, ஒரு குப்பை இல்லாமல் ஒரு புல் இல்லாமல் அழகா பராமரிச்சு மக்களுக்கு வந்து ஃப்ரீயா கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வேணும். அப்படித்தான் இவங்கள் அவங்களோட சந்தோஷத்துக்காக மக்கள் வந்து இல்லாதவங்களோ சரி, இல்ல ஃப்ரெஷ்ஷா சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களோ சரி, இந்த இடத்துல வந்து எடுத்துட்டு போகலாம்னு சொல்லி போட்டும் வச்சு அதோட பேக்கும் வச்சு கத்திகளும் வச்சிருக்கிறாங்க நாங்க விரும்பின மாதிரி. ஆனா அளவுக்கு அதிகமா பிச்சு பறிச்சு கொண்டு போறத அவங்க விரும்ப மாட்டாங்க. எங்கட ஒரு தேவைக்காக, ஒரு கறிக்கு அப்படியான ஒரு தேவைக்காக சாப்பாட்டுக்காக இங்க இருந்து எடுத்துட்டு போறத அவங்க அலவுட் பண்றாங்க. இந்த இடத்துல மரக்கறி மட்டும் இல்லாமல் அவங்க பூக்களும் நிறைய பூக்களும் வளர்த்து வச்சிருக்கிறாங்க. இது அவங்களுக்கு சந்தோஷத்தை தருவதாக அவங்க சொல்றாங்க. இதுதான் கிராமத்து வாழ்க்கை. நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது லீக்ஸ் அழகா வந்திருக்குது, நல்ல செழிப்பா வந்திருக்குது. ஃப்ரீயா கொடுக்குறன்றதாலேயோ என்னவோ தெரியல, நல்ல செழிப்பா வந்திருக்குது. அதே நேரம் இந்த இடத்துல வந்து எண்ணெய் பசலை எதுவுமே இல்லாம இயற்கையான முறையில தான் அவங்க இதை வளர்க்குறாங்க. அப்ப இந்த கிராமத்து மக்கள், கிராமத்து சுவிஸ் மக்கள் வந்து எப்படியான மனசு உள்ளவங்கள், எப்படியான ஆட்கள்ன்றதை இதுலேயே நாங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். அதே நேரம் ஆஹ் உலகத்திலேயே அன்பான மக்கள் நிறைய சுவிட்சர்லாந்துல தான் இருக்கிறாங்கள் என்று சொல்றதுக்கு இதுவும் ஒரு உதாரணம் எங்களுக்கு.
பார்த்து கொண்டிருக்கிறது முட்டை, நாட்டு முட்டை. இந்த முட்டைக்கு காசு பத்து முட்டைக்கு ஏழு பிராங்கன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அதோட டேட்டும் போட்டிருக்கிறாங்க. எங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துட்டு நாங்கள் இங்கால கூகுள் பே இருக்குது, இதுல பே பண்ணலாம். அதே நேரம் அப்படி இல்லை காசு கொண்டு வந்திருக்கிறோம்டா உண்டியல் இருக்குது, அந்த உண்டியலை நாங்க போட்டுட்டு போகலாம். பார்த்து கொண்டு இருக்கிற இந்த வீடியோ வந்து இங்க வந்து ஃப்ரீயா சாமான்கள் எல்லாம் ரோட்ல வைப்பாங்களா, அவங்களால பாவிச்சு கொஞ்சம் பழசாயினது பிடிக்காட்டி, இல்ல அவங்களோட பிள்ளைகள் விளையாடின சாமான்கள், அவங்களோட பிள்ளைகள் பெருத்தா அவங்க வேற வீடு மாறுற நேரம் அவங்களுக்கு தேவையில்லாத சாமான்கள் எல்லாம் வைப்பாங்க. அவங்களுக்கு செட் ஆகலைன்னு சொன்னா அந்த சாமான்களை நாங்க இந்த ரோட்ல போற நேரம் அவங்க ஃப்ரீ என்று எழுதி வச்சிருப்பாங்க. அந்த ஃப்ரீ என்ற சாமானை எங்களுக்கு எது ஏதாவது பிடிச்சிருந்தா அதுல நாங்க எடுத்துட்டு போகலாம். நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது அவங்களோட வீட்டோட பின்புறம். இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலே வடிவா அமைச்சிருக்கிறாங்க. நல்ல மரங்களால தான் அமைச்சிருக்கிறாங்க. இந்த கீழே நடக்கிற படியெல்லாம் ஆஹ் சீமேந்து மாதிரி ஒரு இதுல தான் செய்திருக்கிறாங்க. இந்த இப்படியே நாங்க கீழே இறங்கி போகலாம் இந்த இடத்துல. ஆஹ் இந்த மேல போறதுக்குரிய படிகள் எல்லாம் அவங்க இந்த மரப்பலகையில தான் செய்திருக்கிறாங்க. நாங்கள் நடந்து மேல இப்படியே போகலாம். அவங்களோட நிலத்திலிருந்து வர கழிவுகளை அவங்க எங்கேயும் எறியாமல் அதை வேஸ்ட் பண்ணாமல் அவங்களே அதை தயாரிச்சு இயற்கை உரம் தயாரிக்கிறாங்க. அந்த இயற்கை உரம் தயாரிக்கிற இடம் தான் அது. நான் நிக்கிறதுக்கு கீழே தான் அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த குடோன் மாதிரி இருக்குது உள்ள, அந்த அதுக்குள்ள அந்த இதெல்லாம் அழுகி கீழே போக அவங்க அதுல இருந்து அந்த உரங்களை அவங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்றாங்க. இங்க சுவிஸ்ல வந்து விவசாயிகள் அதிகமா சொந்த வீடு வச்சிருக்கிறவங்க, பழைய காலத்து வீடு வச்சிருக்கிறவங்க இந்த விறகுகளை வாங்கி ஸ்டோர் பண்ணி கொள்ளுவாங்க. இந்த விறகுகள் அவங்களுக்கு அடுத்த ஆறு மாசம் குளிருக்கு இந்த விறகுகளை வச்சுதான் அவங்க அவங்களோட வீட்டுக்குரிய சூட்டை கதகதப்பை அவங்க எடுத்துக்கொள்ளுவாங்க. இந்த விறகு சில டைம்ல அவங்களோட ஆஹ் காட்டுக்குள்ள அவங்களாவே வெட்டி எடுப்பாங்க. சில டைம்ல கட்டி வச்சிருப்பாங்க. அதுவும் ஒரு தொழிலாத்தான் நீங்க செய்யறாங்க. விறகுகளை வெட்டி கட்டி வச்சிருப்பாங்க இடையில இடையில, அதுலயும் வாங்கி எடுப்பாங்க. இந்த விறகுகளை பயன்படுத்தி அவங்க கிரில் போடுறதுக்கு எடுப்பாங்க கறியாக்கி. அதே நேரம் அவங்களோட வீட்டுக்கு தேவையான இதுக்கு எரிச்சு எடுக்கிறதுகளுக்காக முக்கியமா பயன்படுது இது. நாங்கள் வந்ததுக்கு கொஞ்சம் கீரை, குப்பை கீரையை வாங்கி எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி ஒரு லீக்ஸ் ஒன்று எடுத்துட்டு போகிறோம். இதோட எங்களோட காணொலியை முடிச்சுக்கொள்றோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நாம் Swiss life with me Pavitha. எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எங்களுக்கு ஒரு வகைக்கு ஊக்கமாயிருக்கும். பாய்.